ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க இருக்குன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம விஜய் சாருக்கு என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஒரு ரைட் ஹேண்டில் வந்து ஃப்ராக்சர் ஆகிது. அந்த ஃப்ராக்சரால் வந்து அவருக்கு ஒன் வீக் அந்த மாதிரி வந்து ரைட் ஹேண்டை யூஸ் பண்ண முடியுதுல. சரி, அவங்க எப்படி தான் சாப்பிட போகிறாங்க, எப்படி தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தாக்கா நம்ம மல்லி தான். ஏன்னா கணவனுக்கு ஒன்றுனா வந்து மனைவி தானே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி இருந்துக்கிட்டு, என்னங்க நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் வந்து சாப்பாடு வீட்டி விடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உன் கையில் சாப்பிட்டா எனக்கு அதோட பாவம் வந்து வேறு எதுவுமே கிடையாது, நீ சமைச்சதே சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டு போனேன், ஆனால் உன் கையில் சாப்பிட வேண்டிய நிலமை வந்துருச்சு பற்றி அப்படின்லாம் சொல்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அதே நேரத்தில் ஒரு பயங்கரமான ரொமான்சிங் டைமும் அதுதான் வந்து சொல்லணும். சரி, என்னென்னு தெளிவாக பார்த்துடலாம். அவங்க இந்த மாதிரி விஜய் சார் வந்து காருக்கு ஆஃபீஸில் போயிட்டாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஃப்ராக்சர் ஆகிடுது. அப்புறமா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே வந்து மல்லி, இங்கே பாரு, உன் மூஞ்சில் முழிஞ்சிட்டு போனதுனால தான் வந்து எனக்கு இந்த கையில் அடிபட்டுருச்சு, ஆனால் நீ வந்து இந்த மாதிரிலாம் என்கிட்ட எதுவுமே பேசாத, என்ன நினச்சுன்னு கேட்காத, உன்னால தான் வந்து இவ்வளோக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம விஜய் சார் தடுமாறி கீழே விழுறாங்க. விழுந்த உடனே நம்ம மல்லி இருந்துட்டு, என்னங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. நீ என்னை டச் கூட பண்ணாத, நான் வந்து உங்ககிட்ட பேச விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சார் நம்ம வெண்பா குட்டியை கூட்டிகிட்டு அவங்க ரூமுக்கு மேலே போயிட்டாங்க. ஆனால் வந்து இவரால் வந்து என்ன பண்ண முடியும், இவருக்கு வந்து கை வேற ஃப்ராக்சர் ஆகிருக்கு, என்னமே எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எது கேட்டாலும் சொல்லவும் மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போய் பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த இடத்துல போய் பார்த்தாக்கா அவருக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. அது அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த அட்டன் ஃபோனை வந்து அட்டன் பண்ணி அவங்க காதில் வைக்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேறு வழி இல்லாமல் ஆஃபீஸ் கால் வேறு பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி மல்லி அட்டன் பண்ணி வைக்கிறாங்க. அதை பேசிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனைவியெல்லாம் பார்த்துப்பாங்க, சரியான நேரத்தில் டேப்லெட் கொடுக்க சொல்லுங்கள், அவங்களே கொடுத்துருவாங்க, சாப்பிட்டுட்டு படுத்துருங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஸ்டாஃப் சொல்லிட்டாங்க. அது இன்னும் எரிச்சலை கிளப்புது நம்ம விஜய்க்கு. அது மட்டும் இல்லை, இப்போ அவர் வந்து தூங்கணும் இல்லையா, அதனால் வந்து சட்டையை கழட்டுறாரு. அதை கூட கழட்ட முடியல. நம்ம வெண் நம்ம மல்லி தான் வந்து கழட்டி விடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து என்னை தொடாத, எனக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்க மாட்டேன்னுது, நான் சட்டையே கழட்டுனாலே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து வழக்கமாக சொல்லுவீங்க இல்லையா, என்ன உன்னை வந்து நான் ஒரு வேலைக்காரியாக தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நீங்கள் வந்து இது பணத்துக்காக நான் வந்து உங்களுக்கு வந்து வேலை செய்கிறேன், அதாவது என்னை என்னை ஒரு நர்ஸ் நர்ஸாக வந்து நீங்கள் பாருங்கள், உங்களுடைய மனைவியாக பார்க்காதீங்க, நான் ஒன்றும் உங்களை வந்து கட்டாயப்படுத்தலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் சரி நீ ஏதோ சொல்கிறதுனால வந்து நான் வந்து ஏற்றுக்கிறேன் இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து சட்டையை கழட்டினது மட்டும் இல்லாமல் சாப்பாடு போட்டுட்டு வந்து அதே இடத்துல வந்து ஊட்டி விட்றாங்க. என்ன இந்த மாதிரி கொஞ்சம் இடம் கொடுத்த உடனே பார்த்தியா நீ என்னென்ன பண்ணுற பார்த்தியா அப்படின்ற மாதிரி விஜய் சொல்கிறாங்க. சார் நீங்கள் தானே சொன்னீங்க ஒரு நர்ஸாக தான் வந்து என்னை பார்க்க சொன்னேன், நீங்கள் வந்து இப்போ நர்ஸாக பார்க்குறீங்கன்னா நான் வந்து உங்களை பத்திரமா பார்த்துக்கிறது மட்டும்தான் இப்போது என்னுடைய வேலை, அதனால வந்து உங்கள் நலம் கருதி நான் வந்து உங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டிடுறாங்க. வேறு வழி இல்லாமல் நம்ம விஜய் சாப்பிட்டு தான் ஆகணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.